வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் கடைசியாக நடந்த ஒன்றிய குழு கூட்டத்தில் கூட்டு குடும்பமாக கட்சி பாகுபாடின்றி அனைவரும் இருந்து செயல்பட்டதாக கூறி தலைவர் மற்றும் கவுன்சிலர்கள் கண்ணீர் மல்க பேசி கூட்டம் முடிந்த பிறகு பிரிய மனமில்லாமல் விடைபெற்றன. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஒன்றிய குழுவின் கடைசி கூட்டம் ஒன்றிய குழு தலைவர் கமலஜோதி தேவேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் திருமுருகன், சரவணன், ஒன்றிய குழு துணைத் தலைவர் உஷா நந்தினி பிரபாகரன் முன்னிலையில் கூட்டம் நடந்தது. மேலாளர் பன்னீர்செல்வம் வரவேற்று பேசினார். இளநிலை உதவியாளர் சுந்தர் கூட்ட தீர்மானங்களை படித்தார். கூட்டத்தில் அனைத்து கவுன்சிலர்களும் கடந்த ஐந்து ஆண்டுகளாக கூட்டு குடும்பம் போல் செயல்பட்டதாகவும், சிறு சிறு பிரச்சனை கூட இல்லாமல் கட்சி பாகுபாடு இல்லாமல் கூட்டம் நடந்ததாகவும், மற்ற பகுதியில் நடந்த ஒன்றியக்குழு கூட்டங்களில் பிரச்சனைகள் ஏற்பட்டு பத்திரிகைகளில் செய்திகள் வந்ததாகவும் பேசினார். முதலில் பேசிய கவுன்சிலர் செந்தமிழ் செல்வி கண்கலங்கியவாறு, ஐந்து ஆண்டுகள் பணியாற்றது மறக்க முடியாதது. ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளி பொங்கலுக்கு தலைவரிடமிருந்து சீதனம் வருவதை மறக்க முடியாது. எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் கூட வரிசை வைக்க போட்டி போட்டன. ஆனால் வரிசையே வேண்டாம் என்று கூறிவிட்டேன். ஐந்து ஆண்டுகளில் கட்சி பாகுபாடு இல்லாமல் அனைவரும் ஒற்றுமையாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் பதவிக்காலம் முடிகிறது என கண்கலங்கி பேசி அமர்ந்தார். ஒன்றிய குழு தலைவர் கமலஜோதி தேவேந்திரன் பேசுகையில், உங்களோடு ஐந்து வருடம் பயணம் செய்தேன். ஒரு விபத்து போல தான் இந்த பதவிக்கு வந்தேன். எல்கேஜி படிப்பது போல் பதவியில் அமர்ந்து பணியை தொடங்கி ஐந்து ஆண்டுகளில் நிறைய கற்று கொண்டேன். அனைவரும் கண்ணியமாக என்னை நடத்தினீர்கள். மக்கள் பணிகளை நிறைய செய்ய வேண்டும் என ஆசை இருந்தது. ஆனால் நிதிக்கு தகுந்தால் போல் பணிகள் செய்யப்பட்டது. அனைத்து கவுன்சிலர்களுக்கும் சமமாக இருக்கணும், பணிகளை சமமாக வழங்க வேண்டும் என நினைத்து செயல்பட்டேன். நம்மளால் நாலு பேருக்கு முடிந்த அளவு உதவி செய்ய வேண்டும். அப்போதுதான் நாலு பேர் நம்மளோடு வருவார்கள். கூட்டு குடும்பமாக அனைவரும் செயல்பட்டு இருந்தனர். முடிந்த அளவுக்கு என்னால் முடிந்த பணிகளை செய்து கொடுத்துள்ளேன். பதவி இல்லை என்றாலும் மக்கள் பணிகளை தொடர்ந்து அனைவரும் செய்ய வேண்டும் என கண்கலங்கி பேசி அமர்ந்தார். கூட்ட முடிவில் அனைத்து கவுன்சிலர்களும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டன. பின்பு கவுன்சிலர்கள் பிரிய மனமில்லாமல் பிரிந்து சென்றனர். கூட்ட முடிவில் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் கோபாலகிருஷ்ணன் நன்றி கூறினார்.